நீங்கள் சம்பாதிப்பது உங்கள் சொத்தல்ல, அனுபவித்தது மட்டும்தான் உங்களுடைய உண்மையான சொத்து என்கிற ஒரு தெளிவு நமக்கு மனசுல இருக்கணும். நீ என்ன அனுபவிச்ச அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். சில பேரு சேமிச்சதை திருப்பி திருப்பி பார்த்துக்கிட்டே இருப்பான், பாத்தீங்களா? ஒருத்தன் தான் தான் வந்து படாத பாடுபட்டு சேர்த்தது எல்லாத்தையும் ஒரு தங்க கல்லா மாத்தி வீட்டு தோட்டத்துல புதைச்சு வச்சுட்டான். டெய்லி எடுத்து எடுத்து பார்ப்பான், தோண்டி எடுத்து அப்படி பக்கத்து வீட்டுக்காரன் பார்த்துட்டான். ஒரு நாள் இப்படி எட்டி பார்த்தான் தோட்டத்துல, நீ குழி தோண்டி எடுத்து பார்க்கறத பார்த்துட்டான். ஆஹா, ராத்திரியோட ராத்திரி அவன் குதிச்சு இதை கிளப்பிட்டு ஒரு செங்கல் அங்க உள்ள வச்சுட்டான். மறுநாள் இவன் வந்து ஆசையா எடுத்து பார்க்கலாம்னு அதை எடுத்து இப்படி பார்த்தான் பாருங்க. ஆ செங்கல், ஆ கத்தன உடனே பக்கத்து வீட்டுக்கார சோத்துல எட்டி பார்த்தான். அண்ணே என்ன எப்பா தங்கம் இருந்தது காணும்பா, செங்கல்லா இருக்குன்னா ஒரு பதில் சொன்னான் பாருங்க பக்கத்து வீட்டுக்காரன். தினம் எடுத்து எடுத்து பாக்குறதுக்கு அது என்னவா இருந்தா என்ன?